அபிராமி அந்தாதி பாடலும் பொருளும். பாடல் 66. கவிஞராக. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம் பல்லவம் அல்லது பற்று ஒன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. பாடலின் பொருள்: பசும்பொன் மாலையாகிய மேருவை வில்லாக கொண்ட ஈசனுடன் எழுந்தருளியுள்ள தாயே, நான் அறிவாற்றல் மிக்கவன் அல்லேன். சிற்றறிவு படைத்த எங்கும் நிறைந்து விளங்கும் உன் திருவடியாகிய சிவந்த தளிரை அன்றி வேறொரு துணையையும் பற்றாக கொள்ள மாட்டேன். வினையின் பார்ப்பட்டு உழலும் நான் தொடுத்த இந்த பாடல்கள் எல்லாம் பொருளற்ற வெற்று சொற்களே ஆயினும் இடையிடையே உன்னுடைய திருநாமங்களை சொல்லி இருப்பதால் நீ ஏற்றுக்கொள்ளத்தக்க சிறந்த பாடல்களே ஆகும். om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.